அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு என்னென்ன விரத முறைகளை கடைபிடித்து விரதம் இருந்து வந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவு பண்ணிவிடுங்க. இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அந்த பெருமாளின் அருளாசியோடு கூடிய விரைவில் நடக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பொருளானது ஒரு அரிய வகை பொருளாகவே சொல்லலாங்க. அதாவது இந்த பொருளுடைய பேர் பஞ்சகாவிய விளக்கு. இந்த விளக்கை நம்ம வீட்டில் பயன்படுத்தணும்னா பலவிதமான நன்மைகள் நமக்கு சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நீங்கள் ஹோமங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயுமே ரொம்ப சக்தி வாய்ந்த ஹோமம் அப்படின்னு பார்த்தா 3 சொல்கிறாங்க. அதாவது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 ஹோமம் தான் ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஹோமம் செய்வதற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு தீபம் ஏற்றும் பொழுது அதிலிருந்து வரும் புகையின் வாசம் ஹோமத்திற்கு வரும் வாசத்திற்கு நிகரானதாகவும் சொல்கிறாங்க. பஞ்சகாவிய விளக்கிலிருந்து வரும் புகை வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்கும் எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை நமக்கு அதிக அளவில் சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பஞ்சகாவிய விளக்கானது பசுவில் இருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம் ஆகிய முக்கியமான 5 பொருட்களால் இந்த விளக்கானது செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
நம் கடவுள்களுக்கு விரதம் இருப்பது நமது வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான். செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் இவை மூன்றும் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது மற்றும் அவசியமானதும் கூட. இவை அனைத்தும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டுமெனில் சனிக்கிழமை விரதத்தை மேற்கொள்ளலாம். நவ கிரகங்களில் சனி பகவானை ஆயுள்காரகன் என்று அழைப்பார்கள். அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலம் அமையும். ஆனால் அந்த கிரகத்தை கட்டுப்படுத்துவராக இருப்பவர் இந்த பெருமாள். சனியின் அதிபதியும் அவரே அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பெருமாளுக்கு உகந்த தினமாக சனிக்கிழமை பார்க்கப்படுகிறது. இதனால் சனிக்கிழமை விரதத்தை அனுஷ்டிப்பதால் நினைத்த காரியங்கள் விரைவில் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மகாவிஷ்ணு தசாவதாரத்தில் எடுத்த பின்பும் குறிப்பாக கண்ணனாக அவதரித்து கீதையை உபதேசித்து வாழ்வின் உண்மை நிலையை எடுத்துரைத்த பிறகும் உலகில் பாவங்கள் குறையவில்லை. பாவங்கள் குறைந்து நீண்ட ஆயுள் வேண்டும் என்று எண்ணும் மனிதனுக்கு இந்த சனி விரதமே பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் சனிக்கிழமை விரதம் எளிமையானது. பகலில் பாலும் நீரும் கலந்த பானத்தை மட்டும் சாப்பிட்டு இரவில் எளிய உணவுடன் விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். மேலும் மாலையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று எள் கலந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம். அதே போல புரட்டாசி மாத சனிக்கிழமை மிக விசேஷமாக சொல்லப்படுது. மேலும் புரட்டாசி சனிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் சனிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்த பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சகல செல்வம் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமை நாட்களில் விரதத்தை கடைபிடிக்கலாம். சனிக்கிழமை அன்று பெருமாளை ஆராதனை செய்து வழிபாடு செய்து வந்தால் சனி பகவான் கொடுக்கின்ற சங்கடத்தில் இருந்து காக்கும் கடவுளாக பெருமாள் நம்மை காத்தருள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மறக்காம சனிக்கிழமை அன்று இந்த பெருமாளுக்கு விரதம் இருந்து பாருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை பெருமாளுக்கு என்னென்ன விதிமுறைகளை கடைபிடித்து விரதம் இருந்து வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிவிடுங்க. இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அந்த பெருமாளின் அருள் ஆசையோடு கூடிய விரைவில் நடக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் பெருமாளுக்கு மிகவும் உகந்த தினமாக சனிக்கிழமை பார்க்கப்படுது. சனிக்கிழமை அன்று பெருமாளை ஆராதனை செய்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பெருமாள் வழி கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக சனி பகவானின் சங்கடத்தில் இருந்தும் பெருமாள் நம்மை காப்பாற்றுவார் என்பது ஐதீகமாக பக்தர்களிடையே ஒரு அசைக்க முடியாத சின்னமாகவும் இருந்துட்டு வருது. அதே போல் சனிக்கிழமை அன்று விரதம் இருப்பவங்க அதிகாலை எழுந்து நீராடி நெற்றியில் திருநாமம் தரித்து ஓம் நமோ நாராயணா நமக எனும் திரு மந்திரத்தை ஊதல் வேண்டும். அன்று முழுவதும் சாத்வீகமான எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாளுக்கு உகந்த துளசி மாலையை பெருமாளுக்கு அணிவித்தால் பெருமாளின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சனிக்கிழமை தோறும் பெருமாளின் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வீட்டில் ஸ்லோகங்கள் படிப்பது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள், மங்கள பாக்கியம் நிலைக்கும், குழப்பமான மனம் தெளிவாகும், செல்வ செழிப்பும் உண்டாகும், ஆரோக்கியம் சிறக்கும், பெருமாளின் அனுகிரகம் பெற்று வாழ்க்கையில் நிறைவான பயன்களும் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல பெருமாளின் படம் ஒன்றை வைத்து மாலை சூட்டி வெங்கடேச அஷ்டாங்கம் சொல்லி பூஜை செய்ய வேண்டும். சிலர் வெங்கடேச பெருமாளின் முகத்தை மட்டும் வைத்து பூஜை செய்வதுண்டு. துளசி மாலைகளால் பெருமாளை அர்ச்சிப்பது மிக மிக உகந்த சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்படுது. அதே போல மாவிளக்கிட்டு பூஜை செய்வதால் பச்சரிசி மாவை தூய உடலோடும் மனதோடும் இருந்து சரித்து மாவிலே விளக்கு செய்து அதில் நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பெருமாள் படத்தின் முன்னர் இப்படி நெய் தீபம் ஏற்றுவதால் வறுமை நீங்கி வீட்டில் செல்வம் செழிப்போடு நம் நல்ல வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மனதார பெருமாளை நினைத்து அவருக்கு உகந்த நாளான சனிக்கிழமையில் விரதம் மேற்கொண்டால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். அதிலும் ஆயுள் பலம் அதிகரிக்க சனி விரதம் ஒன்றே மிக உகந்த நாளாக சொல்லப்படுது. இவ்வாறான ஐஸ்வர்யங்களை அள்ளித்தர உதவும் சனிக்கிழமை விரதத்தினை துவங்க ஒவ்வொரு மாதத்தின் வளர்ப்பிறையில் வரும் சுக்லாபட்சம் முதல் சனிக்கிழமையில் துவங்குவது என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வாறு தொடங்கும் சனிக்கிழமை விரதத்தினை 11 வாரங்கள் முதல் 51 வாரங்கள் வரை தொடர்ந்து கடைபிடித்தால் உங்களுடைய பாவ பலன்கள் நீங்கி நல்ல பலன்கள் உண்டாகும். அதிலும் விசேஷமாக பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதங்களில் வரும் சனிக்கிழமைகளில் விரதத்தை மேற்கொண்டால் அவை ஒரு வருடத்திற்கான நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சனிக்கிழமை விரதம் என்பது மிக எளிமையான ஒன்றாக சொல்லப்படுது. காலை எழுந்து குளித்துவிட்டு பூஜை செய்து அதன் பின்பு காலை மற்றும் மதிய வேளைகளில் எந்த ஒரு உணவும் உண்ணாமல் பால், பழம், தண்ணீர் மட்டும் குடித்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். பின்னர் மாலையில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபத்தை ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு இரவு வேளையில் மட்டும் ஏதேனும் ஒரு எளிமையான உணவை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். அதே போல சனிக்கிழமை தினங்களில் அசைவத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சனிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கும்பம் மற்றும் மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருப்பவர் இந்த சனி பகவான். எனவே இவர்கள் நிச்சயமாக சனிக்கிழமை விரதத்தை கடைபிடித்தால் நல்ல பலன் கிடைத்து வாழ்க்கையில் இனிமையாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ரிஷபம், கன்னி, துலாம் மற்றும் கும்பராசிக்காரர்களின் லக்னத்திற்கு யோகாதிபதியாக சனி பகவான் இருப்பதால இவர்கள் சனிக்கிழமை விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் இவர்களுக்கு நல்ல பலன்கள் அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மற்ற ராசிக்காரர்களும் சனிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வர அவர்களிடம் இருந்து வந்த துன்பம் தரக்கூடிய தீய பலன்கள் விலகி நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வாறு முறையாக சனிக்கிழமை விரதத்தை பின்பற்றி வரும் அனைவருக்கும் செல்வம், ஆரோக்கியம், ஆயுள் ஆகிய முப்பலன்களும் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு என்னென்ன விதிமுறைகளை கடைபிடித்து விரதம் இருந்து வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் நாம் முழுமையாக பார்த்துருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிவிடுங்க. இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அந்த பெருமாளின் அருள் ஆசையோடு கூடிய வரவில் நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.